விஜயகாந்த் செய்ததை மறக்க முடியுமா? படத்தையே நிறுத்திட்டாரு! சண்முக பாண்டியன் முன்பு சரத்குமார் உருக்கம். நடிகர் விஜயகாந்தின் மகனான சண்முக பாண்டியன் நடித்திருக்கும் கொம்பு சீவி திரைப்படத்தில் நடிகர் சரத்குமார் முக்கிய கேரக்டரில் நடித்திருக்கிறார். இந்த படத்தின் ப்ரமோஷனில் சரத்குமார் மற்றும் சண்முக பாண்டியன் இருவரும் கலந்து கொண்டனர். அப்போது விஜயகாந்த் தனக்காக செய்த உதவி குறித்து உருக்கமாக சரத்குமார் பேசியிருக்கிறார். நடிகர் விஜயகாந்த் என்று சொன்னாலே அவர் செய்த உதவிகள் குறித்து பலர் பேசுவதை கேள்விப்பட்டிருப்போம். அவர் சினிமாவில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் நடித்த நடிகர்கள், இயக்குனர்கள், தயாரிப்பாளர் மற்றும் டெக்னீஷியன்கள் என எல்லா தரப்பட்டவர்களுக்கும் தன்னால் முடிந்த அளவிற்கு உதவிகள் செய்திருக்கிறார். அதோடு தன்னுடைய ஆபீஸில் எல்லோருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் என்று அவரிடம் உதவி வாங்கிய பலரும் அவர் பற்றி பெருமையாக பேசியிருக்கிறார்கள். அதில் ஒருவர்தான் நடிகர் சரத்குமார். நடிகர் சரத்குமார் ஆரம்பத்தில் வில்லனாக சினிமாவில் அறிமுகமானாலும் அதற்கு பிறகு கதாநாயகனாகவும் குணச்சித்திர வேடங்களிலும் நடிக்க தொடங்கினார். இப்போ வரைக்கும் தொடர்ந்து நடித்து கொண்டிருக்கிறார். சரத்குமாரின் வாழ்க்கையில் கேப்டன் பிரபாகரன் படம் பெரிய அளவில் பெயர் வாங்கி கொடுத்தது. அந்த படத்தில் கொஞ்ச நேரம் வந்திருந்தாலும் அந்த படத்திற்கு முக்கிய கேரக்டரில் சரத்குமார் நடித்திருப்பார். கேப்டன் பிரபாகரன் படத்தில் தனக்கு வாய்ப்பு எப்படி கிடைத்தது என்பது பற்றி சரத்குமார் ஏற்கனவே சில இடங்களில் சொல்லி இருந்தாலும் இப்போது கொம்பு சீவி திரைப்படத்தின் ப்ரமோஷனிலும் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதாவது சரத்குமார் விஜயகாந்த் அறிமுகமானது புலன் விசாரணை படத்தில் தானா. அந்த படத்தின் ஷூட்டிங்கில் சரத்குமார் கலந்து கொண்ட போது தன்னுடைய மேக்கப் மேனிடம் சென்று இவருக்கு மேக்கப் போட சொல்லி விஜயகாந்த் அறிமுகப்படுத்தினாராம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள மெட்ரோ TN news சேனலை ஃபாலோ பண்ணுங்க.